நீங்கள் இந்த கிளைமேட்டை அனுபவிச்சுக்கிறதுக்கு இங்கே தான் வர வேணும்.
இங்கதான் வரணும்.
இங்கே வந்தால் தான் இந்த
சொர்க்கம் நடுவிலே
எல்லாத்தையும்
அது உங்களுக்கு இவ்வளோ காலமாக சொர்க்கம் மதுவில் இருந்தது. ஆனால் இப்போ வந்து இயற்கையிலே ஆயிடுச்சு.
இயற்கையில இருக்கு.
நெஸ்கபி வாங்கி தருவா?
நான் போகல உள்ள.
அது
இல்லை இல்லை இல்லை,
அவளே ஏற முடிப்போம்.
போதில்ல அங்க
அப்போ எடுங்களா, அஞ்சு அஞ்சு நெஸ்கபி வாங்கிடுங்களா? இல்லை இல்லை, இப்போ சூர்யா போகிறான் அதுக்குள்ளே வந்து நெஸ்கபி வாங்குறான். என்ன மனுஷன் நினைக்கிறேன்.
போ போ நீ போ நீ போ. ஒன்ன பத்தி இங்க உத்தரவு கேட்கல.
மாமங்கார ராத்திரி வந்த மடியில கட்டிக்க, மாமன் சொன்ன சங்கதி எல்லாம் மனசுல வச்சிக்க.
மாமன் மாமியை விட்டுட்டு வந்தான், அங்க கவலையா இருக்கான்.
சின்ன மாமியை விட்டுட்டு வந்தான்.
இதெல்லாம் வந்து குச்சி வயசுல ஹைலைட்டா போட வேண்டிய விஷயங்கள்.
விஷயங்கள்
முன்னுக்கு வரணும், மாமன்ட போட்டோட வரணும்.
என்ன செய்யற? ஆனா மாமன்ட ஷூ மட்டும் அப்படி வேற காட்டு பாத்தீங்களா?
நான் அழகு.
அழகு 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 மாத்திரம் இல்லை, இவருக்கு வயசு போனாலும் பாருங்க, அவர் இளமை இன்னும் மாறவே இல்லை.
அப்படியே இருக்கு.
இங்க பாருங்க, ஓடி ஓடி மறைக்காரு.
அந்த படையப்பா படத்துல ஒரு ரூபாய் தான். நீங்க எவ்வளவு வயசானாலும் உங்க அழகு
அதான்
இதுக்காக மாமாக்கா மாமாக்கு அடிச்ச பாட்டு அது.
ஸ்டைலு
இளமை திரும்புதே புரியாதே புதிராச்சே.
நீங்க நோட் பண்ணிட்டேன். நான் இப்ப பண்ண மாமாவே
டீ மட்டுமா நல்லா இருக்கு, நோனாவும் அழகு, இந்த வீடும் அழகு,
விளங்கல்ல
விளங்காட்டி போட
நோனாவும் அழகுதான், இந்த டீ கப்பும் அழகுதான், அந்த அதுக்குள்ள ஊத்தி ஊத்தி தந்த டீயும் அழகுதான்.
அழகுதான். அதான் கதை. இந்த டீ அழகுதான்.
அழகுதான்.
அதான் அழகு. சரியா? டேய் இதெல்லாம் போடுறாங்கடா,
அதான் இந்த கிட்டத்தட்ட
ஆறு
குடும்பம் பிரியும். ஜினோஜன் எவ்வளோ அழகான ஆளுண்டு பாருங்க. இந்த ஜினோஜன் அந்த முகத்துக்கு எத்தனை பிள்ளைகள் மயங்க உண்மைக்கும்.
அழகான பொடியன். எத்தனை நீங்க வேற சும்மா இருங்க.
அவன் நடந்தால் நடை அழகு, அவன்
அழகு,
மறுபடியுமா குள்ளா அழகு.
போட்டிருக்கிற குள்ளா அழகு,
அவன் சிரித்தால் சிரிப்பழகு,
அழகு அழகு.
அவன் ஒருவன் தான் அழகு.
அழகு அதே சொல்லுங்க.
அழகு, அவன் ஜம்பர் அழகு,
அழகு.
ஜம்மர்ல ஏட்டி
அவன் போட்டிருக்கிற ஷூ அழகு.
அது நம்மட சிவா
அது நம்மட ஷூனே.
எல்லாம் வெஞ்சம் பண்ண நடைகடை.
சரி மக்களே,
இப்ப டைம் வந்து என்னன்னா அதே சொல்லுவேன்
வாங்க இங்க பார்க்கணும்.
நேரம் இப்பொழுது ஆறு பத்து.
ஆறு பத்து.
ஆறு பத்து
சரியா, நம்மட பக்கம் ஆறு பத்துக்கு இதே மாதிரி தான் இருக்கும்.
ஆறு பத்து அப்படியே வாய பொத்து.
ஆனால் இருள் இருள் அரிக்கும், இருள்
ஆனா கிளைமேட் தான் வித்தியாசமா இருக்கு.
இங்க மா மாமா கண்ணாடி வாங்கி விடுவோம்.
அரிக்கும். மாமா கண்ணாடி வாங்க மாமா.
வாங்க போய் பாப்போம். சும்மா ஜோக்கா பாப்போம்.
மாமிக்கு ஒண்ணு
ஜோக்கா பார்க்குறேன்டா, தேவையில்ல. மாமாவுக்கு வாங்கி கொடுங்கடா, வாங்கி கொடுங்க.
சரி, வேற வேற இல்லை.
வா இங்கே மாமாவுக்கு வாங்கி கொடுங்க.
பாய் யாரோ கொடுக்குறேன்.
வேறு வேலை.
மாமாவுக்கு
ஒரே ஒரே செக்கல்ல அசிங்கப்படுத்தி இல்ல
கிரேட் இன்சல் அசிங்கப்படுத்தி போட்டீரா, கூட்டி வந்து சங்க உரைச்சி போட்டீரா நீ.
ஒரே செக்கல்ல அசிங்கப்படுத்தி போட்டல.
எனக்கு குரங்கு குட்டி வாங்கி தாங்க, முயல் குட்டி.
சே, நாங்கள் இப்போ முக்கியமான பொருள் உண்டு வாங்க வந்து நிற்காங்க.
வாங்க வந்து அத்தியாவசியமானது அவசியமானது.
பெனடோல் காட்டு வாங்க வந்திருக்கோம்.
பனடோல் என்ன?
பெனடோல் வாங்க வந்திருக்கோம்.
பனடோல் பினடோல் இல்லை, பனடோல் பனடோல்
பெனடோல்
பரிசிட்டமா
வாங்கிடுங்க,
ஆ
வாங்கல பரோடால வாங்கி தாங்க போ.
வாங்கிட்டு வாங்க போவோம், வாங்கிட்டு வாங்க போவோம். ஆனால் உண்மையாக அடுத்த வருஷமாச்சும் மாமனுக்கு மாமி ஒன்று கிடச்சி இல்லை அவுட் ஷூட்டுக்கு இங்கே வரணும்.
அதான் அப்படி பார்க்கக்குள்ள நாங்க போட்டோ ஷூட் அவுட் ஷூட்டுக்கு வரணும் வரணும்.
எங்களுக்கு மாமனை சில ரூம் செட் பண்ணி தரணும்.
ரூம் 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 மட்டும்
ரூம் அது இப்போ நம்ம வீடியோவில் சில விஷயங்கள் சொல்லிடலாம் தானே, அதனால் சொல்கிறோம்.
ஆ சரி ஓகே ஓகே.
இங்கே பாருங்க, நம்மளோட குச்சியை ஸ்டீம் முன்னுக்கு நிற்கிது. உங்களுக்கு தெரியுதானே எவ்வளோ புகை மூட்டமாக இருக்குது பாருங்க.
எப்படி இந்த ஏரியா? ஆனால் இந்த அழகெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. அடுத்த வந்து அனுபவிச்சா தான் இதெல்லாம் அனுபவிக்கலாம். பாருங்க நம்மளோட மக்கள் எப்படி போய்கொண்டிருக்காங்க. உருவம் மட்டும்தான் தெரியும், மற்ற எல்லாம் போய்க்குள்ள போய் கொண்டிருக்காங்க. அண்ணன் வர அண்ணன் அடிச்சு விட்றாங்க அண்ணன். எப்படி இருக்கு மல்லே?
சூப்பரா இருக்கு.
முகிலன்
சூப்பரா இருக்கு.
இல்ல இல்ல
இல்ல
முகிலன் டக்குண்டு வருவான்.
இது
ஜினோஜன் இதோட நாலஞ்சு ரூபா வந்து தர, அதை விடுங்க.
நான் வந்துட்டேன், இவங்க கேட்கணும்.
ஆ நாங்க ஃபர்ஸ்ட் தரோம்.
முகிலன் முகிலினி டக்குண்டு வருவாங்க, நாங்க எதிர்பார்க்கல.
அதான் கதை.
முகிலன்னு முகிலு நீ பாறாங்க. நான் இங்க கொஞ்சம் நெருக்கடிகள் அதிகமா இருக்கு.
நெருக்கடிகள் மட்டும் இல்லை.
வாகன நெரிசல்கள் நாடப்படுகிறது.
ஆ டேய் குடையை கொடுத்துருங்க, நம்மளோட குடையை கவனம் அவங்க கொண்டு வந்துருங்க. ஓகே
என்னம்மா?
நடக்குதே நடக்குதே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. லபிகா சிறிய பாருங்க. லபிகா சிரி கோல் அடித்து கதைக்காவு. ஆ லவி என்ன மாதிரி என்ன உடுப்பு போடலையா? என்ன நீங்க எப்படி தெரியுதே? எங்க சட்டை சட்டை போடலையா? என்ன வெக்கமா? ஆ விளங்கல விளங்கல. ஆ போடுங்க போடுங்க. என்ன மாதிரி நல்ல சுகம்?
என்ன
நல்லம்மா நல்லம்மா. ஆ ஆ ஆ ஓகே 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 ஓகே.
நல்ல
நீங்கள் கதைங்க மாமாவோட கதைங்க. நேரம் சரி ஆறு நாற்பத்தி நாலு. இங்கே பாருங்க மாமாவை. இதுதான் மாமா. அங்கால மல்லி. லைட்டை போடுங்க மாமா. அங்கால போய் இவங்களையும் பார்த்து வாங்க. இருக்கா
ஐயோ கால் கீழே வைக்கிறது,
கால் நிலத்தில் வைக்கல. அதான் இவர் இப்போ சமந்தா இந்த படத்தில் சொல்லுவா, அஞ்சாம் படத்தில் சொல்லுவா, கால் க தரையில் நிற்கல, நீ தரையில் பட்டா
கால் தரையில நிக்கல, தரையில பட்டா சிக்கல். அதுக்காக இன்னைக்கு பறந்த அவரு செருப்பு கலட்டுறா
அதுதானே. மாமா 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 தேர்றாரு.
வந்துருக்கீங்களே.
சாரம் கட்டுற விதத்தை பாருங்க. அது எப்படி கட்டுனாலும் ஒரு அழகு தான். விசிக்கு ஒரு ஒரு விசிக்க கீழே எல்லாத்தையும் கொட்டு போட்டை வச்சு போட்டு சரியா. ஓகே மல்லியில் குள்ளா தொப்பியோட மல்லி வருது. லைட்டாக போடுங்க மாமா, லைட்டாக போடுங்க மாமா. அப்பா இருட்டெல்லாம் சரியா வந்து உங்களை முகமெல்லாம் அழகாக தெரியும்.
எங்கடாவா
இங்கே இருக்கு மாமா, இந்த அரிக்கு இந்த அரிக்கு இது தொங்குறது தான் சுவிட்ச்.
எங்க?
இந்த தொங்குது. அடுத்தல அடுத்து அண்ணா ஹரி இந்தாங்க.
ஆ சரி சரியா.
ஆ hi hi, good morning good morning அனைவருக்கும் வணக்கம்.
குட் மார்னிங்.
காலை வணக்கம்.
இங்கே மல்லி
காலை வணக்கம்.
சாரம் கட்டுறா பாரு கடவுளே. நம்மளோட ஜினோஜன் ரோலக்ஸ் என்னறாங்கடா. ஜினோஜன் பிடியாடிய காய்ச்சி விட்டுருந்தாரு. எங்க லைட்டு?
Hello guys, good morning.
Good morning.
பார்த்தலா இவ்வளோ குளிருக்குள்ளேயுமே இந்த ஹெட்ஃபோன் மட்டும் அவ்வளோ சூடாக இருக்கிறாப்பா.
போகணும்.
ஆ
அடுப்புல வச்சு எடுத்து வந்தாங்க.
அடுப்புல வச்சுடாப்பா.
ஆ நடுப்பில் வச்சாண்டி சொல்லி ரோலக்ஸ் கிளம்புங்கோ. ஆ
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. வா.
ஆமா, சுண்டல்
சுண்டல் என்ன சுண்டல் அது?
சுண்டல் இங்கே பாருங்க, சுண்டலை மல்லியில சுண்டலை கொஞ்சம் பாருங்க
அது சுண்டலா?
சுண்டல் சுண்டல்
எப்படி இருக்குன்னு.
என்ன ஒரு பனிமூட்டம்.
மேகமூட்டம்.
ஓ நடுக்குதே.
உங்களோட பதினெட்டு பயணத்தின் ரெண்டாவது நாளாகும் இன்றைக்கு. என்ன
இனி பைப் வராது.
அண்ணா பாருங்கள் எட்டி பார்த்துட்டு
அண்ணன் பாத்தியே
எங்கடா
இப்போதான் இந்த காலை தெரியாம படுத்தவன் இப்போ காலையில் எப்படி ஆட்டுறதுன்னு பார்த்தல ரோலக்ஸ். ஆ சோம்பரம் குடிக்க
அதை காட்டுங்க, அதை காட்டுங்க. அங்கே அங்கே வரோம்.
சரி, திருப்ப
இந்த இதுல அந்த பறவை எவ்வளோ வடிவா இசைவாக்கம் அடைஞ்சுதண்டி.
அதான் சூ பண்ணி காட்டுங்க மாமு.
என்ன ஓ
யாருங்க இந்த அரி மாமா, ரெண்டையும் சூ பண்ணி காட்டுங்க. இந்த அரி
அந்த கண்டு உங்களுக்கு.
இப்படி போகணும். இந்த போன தூக்க நீங்க.
நடுக்குது மாமாவோட கையில். அண்டமா நடுக்குது மாமா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளே இருந்து அடுக்குதாண்டு திருடம். ஆனால் அந்த குருவிகள் எப்படி தெரியுதாண்டு இதெல்லாம் வந்து இசைவாக்கம் அடைஞ்சிட்டு
என்ன குருவி சொல்றேன்னு சொல்லுங்க மாமு.
ஊர்க்குருவி என்றார்.
ஒரு குருவி என்ன சொல்லுவாங்க, நம்ம அந்த அந்த இது எந்திரம் படத்துல அந்த சுட்டு சாப்பிட்ட குருவி தெரியுமா?
ஆ அந்த குருவியா?
இது என்ன என்ன லேகிண்டாப்பா? என்ன லேகி? சிட்டுக்குருவி,
லேகியம் லேகியம் என்ன மல்லி குருவிக்கு லேகியம் பண்றீல்?
ஏய் ஏய் இது சும்மா
சிட்டுக்குருவி, சிட்டுக்குருவி.
சிட்டுக்குருவி, அதாவது NuwaraEliya சிட்டுக்குருவி.
என்ன அது அப்படிதான் வந்தது.
ஒற்றே பண்ணி விட்டோம். இந்த காலையில் எஞ்சு பாருங்க எங்கே பார்க்குறாங்க.
ஏ குருவி.
சிட்டுக்குருவி.
என்ன ஆமா என்ன ஆஃபீஸியல்?
குருவி என்ன மாமா எப்படி நடக்கிறது தெரியும்?